Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு யூடியூபராக தான் இருப்பீங்க. நம்ம சேனலில் நம்மளோட youtube சேனலில் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு அப்படின்னா youtube தரப்புலேருந்து நமக்கு ஒரு சின்ன அவார்டு மாதிரி கொடுப்பாங்க. அதுதான் silver play button, சரிங்களா? ஸோ அந்த ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறமா அந்த சில்வர் ப்ளே பட்டனுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, நம்ம அப்ளை பண்ணால் மட்டும்தான் அவங்க வந்து அவார்டு கொடுப்பாங்க. அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத ஏ டு இசட் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. youtube சம்மந்தப்பட்ட உங்களுக்கு எந்த ஒரு டவுட்னாலும் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட்ஸில் கேட்கலாம். நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்கப்புறமா youtube தரப்புலேருந்து இந்த மாதிரி ஒரு மெயில் வந்து நமக்கு வந்திருக்குங்க. Redeem your YouTube creator award அப்படின்ட்டு ஒரு மெயில் வந்து வந்திருக்கும். அந்த மெயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட்டோட லிங்க் இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு கோடு இருக்கும், சரிங்களா? ரிடெம்ஷன் கோடு வந்து இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த மெயிலில் இருக்கிற லிங்கை டச் பண்ணி அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா ஓப்பன் ஆனதுக்கப்புறமா நமக்கு கொடுத்துருக்க கோடை அந்த வெப்சைட்டில் பேஸ்ட் பண்ணணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப், சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட்டு அந்த செகண்ட் பாயிண்டில் இருக்கிற உங்களோட கோடை வந்து அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. அந்த டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களோட கோடு, சரிங்களா? அந்த கோடை வந்து நீங்கள் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த கோடு மட்டும் செலக்ட் ஆயிரும். அதை வந்து காப்பி அப்படிங்கிறத கிளிக் பண்ணி காப்பி பண்ணிடுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் இருக்கிற அந்த ப்ளூ கலர் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு இது மாதிரி வரும் கிரியேட்டர் அவார்டு அப்படிங்கிற ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் பண்ணணும். நீங்கள் கூகுள் க்ரோமில் போயிட்டு உங்கள் youtube சேனல் இருக்கிற அந்த ஜிமெயில் ஐடி தான் நீங்கள் வந்து சைன்இன் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத ஒன்றுக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தப்பான ஜிமெயில் ஐடியில் உங்கள் youtube சேனல் இருக்கிற ஜிமெயில் ஐடி இல்லாமல் தப்பான ஜிமெயில் ஐடி இருக்கிற அந்த பேஜில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகிடும். பாருங்கள், நானுமே அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் செக் பண்ணும்போது வேறு ஜிமெயில் ஐடி தான் இருந்துச்சு, சரிங்களா? ஸோ அதை வந்துட்டு நம்ம youtube சேனல் இருக்கிற கரெக்டான ஜிமெயில் ஐடியை செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம சேம் அந்த மெயிலில் போய்ட்டு அந்த லிங்கை டச் பண்ணி நமக்கு கொடுத்துருக்க கோடை அந்த வெப்சைட்டில் பேஸ்ட் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் கூகுள் க்ரோமில் பார்க்கும்போது உங்களோட அந்த youtube சேனல் இருக்கிற ஜிமெயில் ஐடி தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குன்னா நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு அந்த மெயிலில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி கோடை வந்து பேஸ்ட் பண்ணலாம். இல்லைன்னா அந்த ஜிமெயில் ஐடியை கரெக்ஷன் பண்ணிட்டு தான் கோடு வந்து பேஸ்ட் பண்ணணும், சரிங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அந்த வெப்சைட்டுக்குள்ளே நான் போயிட்டேன். போனதுக்கப்புறமா என்னோடய கோடை அப்படியே காப்பி பண்ணி அந்த கீழே பார்த்தீங்கன்னா என்டர் ரிடெம்ஷன் கோட் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அந்த பாக்ஸில் நான் வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் பேஸ்ட் பண்ணிடுங்க. கோடை பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா கீழே ரீடீம் அவார்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். சில்வர் கிரியேட்டர் அவார்டு அப்படின்னு போட்டு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது பாருங்கள். இதில் உங்கள் youtube சேனல் நேமை வந்து கரெக்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஸ்பேஸ் விட்டுருந்தீங்கன்னா ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. அது மாதிரி கரெக்டாக நீங்கள் கேப்ஸ்னால் கேப்ஸு, ஸ்மால்னா ஸ்மாலு, இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கப்புறமா கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் செலக்ட் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள். அந்த பாக்ஸை அந்த பக்கத்தில் இருக்க ஆரோவை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா லாங்குவேஜ் வந்து வருது பாருங்கள். இதில் இங்கிலீஷ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே அப்ரூவ் அண்டு செக் அவுட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இது மாதிரி ஒரு பாப்பப் வரும் ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக. இதில் கீழே அப்ரூவ் அப்படின்னு ப்ளூ கலரில் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு இது மாதிரி வரும். ஸோ அதாவது நம்ம வந்து இப்போ ஃப்ளிப்கார்ட் அமேசான்லலாம் ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு எப்படி வருமோ ஸோ அதே மாதிரி வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் அட்ரஸை வந்து கொடுக்கணும், சரிங்களா? இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ண போகிற அந்த சில்வர் ப்ளே பட்டனுக்கு எந்த ஒரு காஸ்ட்டுமே கிடையாது, ஃப்ரீ தான். ஸோ ஜீரோ பைசேன்னு இருக்கு பாருங்கள். கீழே உங்களோட இமெயில் அட்ரஸை கொடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் youtube சேனலில் இருக்கிற அந்த இமெயில் அட்ரஸை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு கீழே கன்ஃபார்ம் இமெயில் அட்ரஸ் அப்படிங்கிற இடத்துலையும் மேலே கொடுத்துருக்க அதே உங்கள் youtube சேனல் இமெயில் ஐடியை கீழே வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கீழே கண்ட்ரி அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஸோ கண்ட்ரிங்கிறதுல கீழே இருக்கிற அந்த ஆரோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நம்ம கண்ட்ரி எதுவோ செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்தியா அப்படிங்கிறத கொடுத்துக்கிறேன். ஸோ கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு ஸோ இதில் கீழே வந்து ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல உங்கள் youtube சேனலுக்குன்னு ஒரு ப்ரூஃப் வந்து கொடுத்துருப்பீங்க இல்லையா, நம்ம ஆட்சென்ஸ் வந்து அப்ரூவ் வாங்குறதுக்காக இருக்கட்டும், நம்ம வந்து ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து கொடுத்துருப்போம் இல்லையா. ஸோ அந்த ஐடி ப்ரூஃபை தான் நீங்கள் வந்துட்டு நீங்கள் இதுக்கு வந்து எடுத்துக்கணும். அந்த ஐடி ப்ரூஃபில் இப்போ ஆதார் கார்டு கொடுத்துருக்கீங்க, மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு அவங்களோட ஆதார் கார்டு தான் கொடுத்துருக்கீங்கன்னா அப்போது ஆதார் கார்டில் இருக்கிற அந்த ஆதார் கார்டில் இருக்கிற உங்களோட நேம், ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேமை வந்து கரெக்டாக அதில் இருக்கிறது பிழை இல்லாமல் நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நெக்ஸ்ட்டு இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறமா அகைன் ஒரு டென் டேஸ் கழித்து ஒரு மெயில் வந்து வரும். அதில் வந்து நம்மளோட ஐடி ப்ரூஃபை வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லுவாங்க. நம்ம கொடுக்க போகிற அந்த ப்ரூஃபில் இருக்கிற நேம் அண்ட் அட்ரஸும் இப்போ நம்ம கொடுக்குற நேம் அண்ட் அட்ரஸும் சேமாக இருக்கணும், சரிங்களா? அப்போனா தான் நமக்கு கரெக்டாக எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் நம்மளோட அவார்டு வந்து நம்ம கைக்கு வரும், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பையுமே கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன ஐடி ப்ரூஃப் வந்துட்டு உங்களோட youtube சேனல் மானிட்டேஷனுக்கு கொடுத்துருந்தீங்களோ ஸோ அந்த ப்ரூஃபில் இருக்கிற ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேமாக நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கீழே ஸ்ட்ரீட் அட்ரஸ் அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஸோ இதுலேயுமே நீங்கள் கொடுக்க போகிற அந்த ஐடி ப்ரூஃபில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதை அப்படியே கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சிட்டி, சிட்டி வந்துட்டு உங்களோட அட்ரஸில் என்ன சிட்டி இருக்கோ நீங்கள் என்ன சிட்டியோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே ஸ்டேட் ஸ்டேட் வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க, தமிழ்நாடு அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா கீழே ஜிப் கோடு, நம்மளோட பின்கோடு எதுவோ அதை வந்து கரெக்டாக ப்ரூஃபில் இருக்க மாதிரியே தான் எல்லாமே நீங்கள் வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு ஃபோன் நம்பர், ஃபோன் நம்பருமே உங்கள் ஐடி ப்ரூஃப்க்கு என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் வந்து அதில் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கீழே ப்ளூ கலரில் இருக்கிற அந்த நெக்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டு எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா, உங்களோட அட்ரஸ் அட்ரஸும் பேரும் உங்கள் ப்ரூஃபில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமா கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ப்ரூஃப் கொடுத்துருக்கீங்களோ அந்த ப்ரூஃபில் இருக்கிற நம்பர் வந்து டைப் பண்ணுற மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது கீழே பார்த்தீங்கன்னா Aadhaar number or PAN I D அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஸோ நீங்கள் ஆதார் ஆதாரில் இருக்கிற மாதிரி நேமும் அட்ரஸும் கொடுத்துருந்தீங்கன்னா ஸோ அந்த நம்பர் வந்து கீழே கொடுத்துக்கோங்க. இல்லை பேன் கார்டில் இருக்கிற மாதிரியான பேர் அட்ரஸ் கொடுத்துருந்தீங்களா ஸோ பேன் பேன் ஐடியில் இருக்கிற நம்பரை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸில் கொடுத்துட்டு கீழே நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. சரிங்களா? கொடுத்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி ஒரு பேஜ் வந்து வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஐ கன்ஃபார்ம் அப்படின்னு போட்டு பக்கத்தில் ஒரு சின்ன பாக்ஸ் இருக்கு பாருங்கள்.
அந்த பாக்ஸை செலக்ட் பண்ணிங்கன்னா ஒரு ப்ளூ கலர் டிக் வந்துடும்.
அந்த
அதுக்கப்புறமா கீழே அப்ரூவ் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் கொடுத்துருக்கிற அட்ரஸை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பேர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களோட இமெயில் அட்ரஸ் அதை வந்து மெயினாக செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீ உங்களோட எந்த youtube சேனல்லேருந்து எந்த youtube சேனலுக்காக நீங்கள் அவார்டு வந்து அப்ளை பண்ண போகிறீங்களோ ஸோ அந்த youtube சேனலோட ஐடி தான் இருக்காங்கிறத கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அண்டு நீங்கள் கொடுத்துருக்கிற ப்ரூஃபோட ஐடி கரெக்டாக அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மேலே இருக்க அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ப்ளூ கலர் டிக் வந்துடும். அதுக்கப்புறமா கீழே ப்ளேஸ் ஆர்டர் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து இது மாதிரி உங்களுக்கு வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஐ சர்டிஃபை அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ அது பக்கத்தில் ஒரு சின்ன பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து டச் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ ஒரு ப்ளூ கலர் டிக் வந்துடும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா enter your legal first and last name அப்படிங்கிற இடத்துல நீங்கள் உங்கள் ப்ரூஃபில் இருக்கிற மாதிரியான ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கொடுத்துருந்தீங்க இல்லையா, ஸோ அந்த பேரை அப்படியே வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே கன்ஃபார்ம் அண்டு பிளேஸ் ஆர்டர் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்ம வந்து ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளோட சில்வர் ப்ளே பட்டனுக்காக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. Thank you for your order அப்படின்னு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து அப்ளை பண்ணியாச்சு. சப்போஸ் இப்போ நீங்கள் வந்து ஒரு டீமாக இந்த சேனல் ஒரு சேனலை வந்து ஒரு டீமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களோட டீமுக்கும் இந்த silver play button கிடைக்கணும் அப்படின்னா கீழே ரிடெம்ஷன் கோட் அப்படின்னு போட்டு மறுபடியும் ஒரு கோடு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த கோடை காப்பி பண்ணி மேலே வந்து கிளிக் here அப்படின்ட்டு பாருங்கள். அதை டச் பண்ணிங்க அப்படின்னா ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டு அந்த கோடை ரிடெம்ஷன் கோடு அப்படின்னு ஒரு செகண்டாக ஒரு கோடு வந்திருக்கு இல்லையா, அந்த கோடை அப்படியே அங்கே பேஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் டீமுக்கு வந்துட்டு நீங்கள் இன்னொரு அவார்டும் கூட சேம் அவார்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு ஒன் வீக் கழித்து பார்த்தீங்கன்னா உங்கள் மெயிலுக்கு அகைன் யூபிஎஸ் அப்படிங்கிற சைட்லேருந்து ஒரு மெயில் வந்து வந்திருக்கும். சரிங்களா? அதில் போயிட்டு நீங்கள் உங்களோட சில்வர் ப்ளே பட்டனை வந்துட்டு நீங்கள் ட்ராக் பண்ணிக்க முடியும். எங்கே வந்துகிட்டு இருக்கு, எப்போ வந்துட்டு நம்ம கைக்கு silver play button வரும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிக்க முடியும். அந்த மெயிலை ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்ட்டு ஒரு ட்ராக்கிங் ஐடி நம்பர் இருக்குது பாருங்கள், ப்ளூ கலரில். ஸோ அந்த நம்பரை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட silver play button எப்போ உங்கள் கைக்கு வரும் அப்படிங்கிறத நீங்கள் ட்ராக் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் அகைன் ஒரு டூ டேஸ் கழித்து உங்களுக்கு இதே மெயிலேருந்தே உங்களுக்கு ஒரு மெயில் வந்து வரும். அதில் போயிட்டு வெரிஃபிகேஷனுக்காக வரும். அதில் போயிட்டு அதில் ஒரு லிங்க் வந்து இருக்கும். அந்த லிங்க் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த அந்த மெயில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மட்டும்தான் அந்த லிங்க் வந்து வேலிடாக இருக்கும், சரிங்களா? அதுக்குள்ளே நீங்கள் வந்து உங்களோட ஐடி ப்ரூஃப் வெரிஃபிகேஷன் முடிச்சிடணும். அது வந்து கேஒய்சி வெரிஃபிகேஷன், சரிங்களா? இப்போ அந்த லிங்க், அந்த ப்ளூ கலர் அந்த மெயிலில் வந்துருக்கிற அந்த ப்ளூ கலர் லிங்க்கை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்துருப்பீங்க இல்லையா, ஸோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் silver play button apply பண்ணும்போது உங்கள் ப்ரூஃபில் இருக்கிற மாதிரியான நீங்கள் அட்ரஸ், பேர், ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். ஃபோன் நம்பருக்கும் வரும், நீங்கள் கொடுத்துருக்க மெயில் ஐடிக்குமே ஓடிபி நம்பர் வரும், சரிங்களா? ஸோ அந்த ஓடிபி நம்பரை வந்துட்டு என்டர் ஓடிபி அப்படிங்கிற அந்த டேஷில் வந்து டைப் பண்ணிவிட்டு கீழே வெரிஃபை அக்சஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வந்து நீங்கள் கொடுத்துருக்க, அதாவது உங்கள் silver play button apply பண்ணும்போது கொடுத்துருப்பீங்க இல்லையா, நேமு, அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து அங்கே வந்து டிஃபால்ட்டாகவே ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களோட ஐடி, நீங்கள் எந்த ஐடியை வந்து கொடுக்க போகிறீங்களோ, ஆதாரா, பேனா, நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு ப்ரௌஸில் போயிட்டு உங்களோட அந்த ஐடி ப்ரூஃபை வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணணும். நீங்கள் கரெக்டாக உங்களோட ஆதார் ஐடியை வந்துட்டு அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு இது மாதிரி ஒரு மெயில் வந்து வரும். கேஒசி கம்ப்ளீட்டட் அப்படின்ட்டு ஒரு மெயில் வந்து வரும். அதே யூபிஎஸ் அப்படி சைட்டில் இருந்து தான் வரும்.
அந்த
கேஒசி கம்ப்ளீட்டட் அப்படின்னு வந்துருச்சுனாலே அவ்வளோதான், உங்களுக்கு வந்து சீக்கிரத்துலேயே உங்களோட silver play button உங்களுக்கு வந்து கிடச்சிரும். நீங்கள் வந்து அந்த ட்ராக்கிங் ஐடியில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களோட silver play button எங்கே வந்திருக்கு, எப்போ உங்கள் கைக்கு வரும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த கேஒசி எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, உங்களோட நம்மளோட silver play button வந்து வெளிநாட்டில் இருந்து தானே வரும். ஸோ அங்கேருந்து இந்தியாக்குள்ளே வர்றதுக்காக ஒரு கேஒசி வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் இந்தியாக்குள்ளேயே வரும், சரிங்களா? ஸோ அதுக்காக தான். இல்லைன்னா நம்ம வந்துட்டு நம்மளோட silver play button இங்கே வர்றதுக்கு டிலே ஆகும், இல்லைன்னா கைக்கு வரும்போது ஒரு சில அமௌண்ட் வந்து வாங்கலாம். ஸோ இந்த மாதிரியான இஷ்யூ எல்லாம் தவிர்க்கிறதுக்காக கேஒசியை வந்து கம்ப்ளீ கம்பல்சரியாக கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அந்த கேஎஃப்சி வெரிஃபிகேஷன் மட்டும் என்னால் வந்துட்டு வீடியோ வந்து எடுக்க முடியல, பட் ஃபுல் டீட்டெயில் இதுதான், சரிங்களா?
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் youtube பற்றின வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.